திருச்சி ஜேசிஐ ராக்டவுனின் 50ஆவது தலைவர் பதவியேற்பு விழா நடைபெற்றது. ஜூனியர் சேம்பர் இன்டர்நேஷனல் எனப்படும் ஜேசிஐ ராக்டவுனின் 50ஆவது பதவியேற்பு விழா திருச்சி பிஷப் ஹீபர் கல்லூரியில் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் புதிய தலைவராக முனைவர் செபாஸ்டின் சுதன் ராஜா பதவியேற்றுக் கொண்டார். தொடர்ந்து ஜேசிஐ ராக்டவுன் நிர்வாகிகள் பதவியேற்று உறுதிமொழி ஏற்றுக்கொண்டனர். இந்த பதவியேற்பு விழாவில் சிறப்பு விருந்தினராக ஜேசிஐயின் மண்டல தலைவர் அசோக் ராஜ் கலந்து கொண்டு பதவி பிரமாணம் செய்து வைத்து சிறப்புரையாற்றினார். தொடர்ந்து பேசுகையில் ஜேசிஐ கோட்பாடுகள் பற்றியும் ஜேசிஐயால் நாம் எவ்வாறு பயன்பெறலாம் என்பது பற்றியும் புதிய நிர்வாகிகள் மற்றும் உறுப்பினர்களிடையே ஆலோசனை வழங்கினார். இந்த நிகழ்ச்சியில் மண்டல துணைத் தலைவர் ஜேஎஃப்எம் பொறியாளர் கஜேந்திரன், பிஷப் ஹீபர் கல்லூரியின் விரிவாக்கத்துறை முதன்மையர் முனைவர் ஆனந்த் கிதியோன், வணிக நிர்வாகவியல் துறையின் இயக்குனர் முனைவர் பெட்ரிசியா ஜான்சிராணி, வணிக நிர்வாகவியல் துறையின் ஒருங்கிணைப்பாளர் முனைவர் கிட்ஸ்பியன் மேத்யூ வின்சன் ஆகியோர் கலந்து கொண்டு ஜேசிஐ ராக்டவுன் தலைவரையும் நிர்வாகிகளையும் வாழ்த்தினர். முன்னதாக இந்த விழாவிற்கு வந்த அனைவரையும் ஜேசிஐ ராக்டவுனின் முன்னாள் தலைவர் ஜேசி பிரசாத் வாழ்த்தி வரவேற்றார். ஜேசிஐ முனைவர் புஷ்பா ரெஜினா நன்றியுரையாற்றினார்.
ஜேசிஐ ராக்டவுனின் 50ஆவது பதவியேற்பு விழா இன்று சிறப்பாக நடைபெற்றது. இதில் மண்டல தலைவர் அசோக்ராஜ் அவர்கள் தலைமை விருந்தினராக பங்கேற்றுக் கொண்டார். அதனைத் தொடர்ந்து இன்ஜினியர் கஜேந்திரன் அவர்கள் துணை சிறப்பு விருந்தினராக பங்கேற்றார். எங்களுடைய பிஷப் ஹீபர் கல்லூரியினுடைய விரிவாக்க புலனுடைய தலைவர் ஆனந்த் கிதியோன் அவர்கள் சிறப்புரையாற்றினார்கள். பிஷப் ஹீபர் கல்லூரியினுடைய நிர்வாகவியல் துறையினுடைய இயக்குனர் முனைவர் பெட்ரிஷியா ஜான்சராணி அவர்கள் வாழ்த்துரை வழங்கினார்கள். அதனைத் தொடர்ந்து முனைவர் கிப்சன் மேத்யூ வின்சன் அவர்களும் வாழ்த்துரை வழங்கினார்கள். இதில் ரொம்ப முக்கியமான விஷயம் வந்து இந்த ஒரு ஒன் இயருக்கான பிளான் இன்னைக்கு சொல்லியிருக்கிறேன். இந்த ஒன் இயரில் நிறைய ரூரல் டெவலப்மெண்ட், கம்யூனிட்டி ப்ராஜெக்ட்ஸ் நிறைய பண்ணணுங்கிறது தான் எங்களோட இன்டென்ஷன். ஏற்கனவே ஒரு ஒன் இயர் பிளான் ரொம்ப யோசித்து போட்ட ஒரு விஷயம். நம்ம என்னென்ன நம்ம இந்த திட்டங்களை சொல்லியிருக்கிறோமோ அந்த திட்டங்கள் எல்லாத்தையுமே நம்ம இந்த தடவை வருஷங்களில் எக்ஸிக்யூட் பண்ணணும். எல்லாமே வாய் வார்த்தையில் நம்ம நிற்கக்கூடாது. எல்லாமே நம்ம ரூரல் டெவலப்மெண்ட்டை கொஞ்சம் கூட கான்சென்ட்ரேட் பண்ணணுங்கிறது தான். ஏன்னா நாங்கள் இந்த ப்ரோக்ராம் ஆர்கனைஸ் பண்ணது எல்லாமே கம்யூனிட்டி ப்ராஜெக்ட்ஸ், அது மாதிரி ஜேசிஐ ஜூனியர் விங் கூட தான் நாங்கள் அசோசியேட் பண்ணி ப்ரோக்ராம்ஸ் பண்ணுறோம். அதனால் டெஃபினட்டாக இந்த வருஷம் நிறைய ப்ரோக்ராம்ஸ் பண்ணுவோம். ஜேசிஐ ராக்டவுன் பொன்விழா ஆண்டு அக்டோபர் மாதம் 10ஆம் தேதி, அக்டோபர் மாதம் 10ஆம் தேதி 1975இல் ஆரம்பிக்கப்பட்ட வருஷம். 49 வருஷம் முடிஞ்சு இது 50ஆவது வருஷம். இந்த 50ஆவது வருஷம் அக்டோபர் 10ஆம் தேதி 50ஆவது பொன்விழா ஆண்டு சிறப்பாக கொண்டாடுறதுக்கான திட்டங்கள் தீட்டியிருக்கிறோம். எங்களுடைய முன்னாள் தலைவர் ஜேசி பிரசாத் அவர்கள் வழிநடத்துகிறாங்க. இது போல பல முன்னாள் ஜேசிஐ ராக்டவுனுடைய தலைவர்கள் எங்களுக்கு ஆலோசனைகள் வழங்கிட்டு இருக்கிறாங்க. இவங்க எல்லாருடைய ஆலோசனைகளின் பேரிலும் இந்த வருஷம் மிக சிறந்த வருஷமாக இருக்கும். நாங்கள் நினைக்கிற எல்லா விஷயங்களையுமே, நாங்கள் அனௌன்ஸ் பண்ண எல்லா காரியங்களுமே இந்த வருஷங்களில் செய்து முடிப்போம். நீங்கள் பத்திரிகை நண்பர்கள், ஊடக நண்பர்கள் அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறேன்.
சார், என்னென்ன ப்ராஜெக்ட் பண்ண போறீங்க?
நன்றி.
ஏதாவது ஒரு இப்போ முதல் கட்டமாக அதை பற்றி சொல்ல முடியுமா?
முதல் கட்டமாக ஜேசிஐ ஓரியன்டேஷன் சார். நிறைய பேருக்கு ஜேசிஐங்கிறது என்னன்னு தெரியல. இப்போ நம்ம ஜேசிஐன்னு சொன்னால் அது என்ன அப்படின்னு கேட்குறாங்க. முதல்ல காலேஜ் லெவலில் பிஷப் ஹீபர் கல்லூரி, ஸ்ரீமத் ஆண்டவன் கலை கல்லூரி, தேசிய கல்லூரி, இந்த மூணு கல்லூரிகளிலும் நம்ம ஜூனியர் ஜேசிஎஸ் விங்கை ஆக்டிவ் பண்ணுறோம். இந்த ஆக்டிவ் பண்ணுறது மூலமாக நம்ம ஒவ்வொருத்தருக்கும் ஜேசிஐனா என்னன்னு சொல்கிறோம். பியூர்லி இது லீடர்ஷிப் டெவலப்மெண்ட், தனி மனித மேம்பாடு. இது போக இன்டர்நேஷனல் ப்ராஜெக்ட்ஸ் நிறைய வச்சிருக்கிறோம். எல்லாமே வீடியோ கான்ஃபரன்சிங் மூலமாக இதுவரை ஒரு 7-8 கெஸ்ட் ஃபிக்ஸ் பண்ணியிருக்கிறோம். இன்டர்நேஷனல் யூனிவர்சிட்டிஸ், இன்டர்நேஷனல் ஸ்டூடெண்ட்ஸை வச்சு நாங்கள் கொலாபரேட் பண்ணி ஒவ்வொரு மாதமும் அட்லீஸ்ட் ஒரு ப்ரோக்ராம் பண்ணுறதுக்கு பிளான் பண்ணியிருக்கிறோம். டெஃபினட்டாக அதை எக்ஸிக்யூட் பண்ணுவோம்.